இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளரும் கவிஞருமான ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் காலை கதம்பம் நிகழ்ச்சிக்காக சந்தோச துக்கம் என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். சந்தோச துக்கம், சந்தோச துக்கம் எனும் தலைப்பில் என் படைப்பினை வழங்குகிறேன். எழுத்தும் குரல் வடிவமும் தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சந்தோச துக்கம். Doctor sir, scan test result வந்துடுச்சா சார்? உங்கள் ஒய்ஃபுக்கு ஒன்றுமில்லை, நார்மல் தான். ஒன்றுமில்லையா? நார்மலா? ஆமாங்க, 2-3 வாரத்துக்கு ட்ராப்ஸ் விட்டாலே போதும். ட்ராப்ஸும் சில கேப்சூல்ஸும் எழுதி தரேன். டாக்டர் சார் மன்னிக்கணும், ஸ்கேனை கொஞ்சம் நல்லா பாருங்க சார். என்ன பேசுகிறீங்க? நல்லா பார்த்து தான் சொல்கிறேன். சாரி சார், 3 மாதமாக என் ஒய்ஃப் காது வலியால் துடிக்கிற துடிப்பு இருக்கே. 2-3 டாக்டரை பார்த்துட்டதையும் உங்கள்கிட்ட சொன்னேன். ஸ்கேன் எடுத்து பார்த்தா நல்லதுன்னு சொன்னீங்க. அதனால தான் ஒன்றுமில்லை நார்மல்னு சொல்ல முடிஞ்சுது. எதுனா இருக்கும்னு எதிர்பார்த்தீங்களா? ஒன்றுமில்லாததற்கு சந்தோஷப்படாமல், ஒன்றுமில்லாததற்கு சந்தோஷம்தான் டாக்டர். ஏதோ வர்றது சாப்பாட்டுக்கே சரியாக போகுது. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு வேளை சாப்பாட்டை கட் பண்ணிவிட்டு 6 மாதத்தில் கட்டுறேன்னு சொல்லி ஃப்ரெண்டு மூலமாக வாங்கின 3000 ரூபாய் தாங்க ஒன்றுமில்லாததற்கு செலவு. டாக்டர் சார், அப்பாவுக்கு காஃபி சூடாக கொடுக்கலாமா? சூடாக கொடுக்கக்கூடாது, ஜில்லுன்னு ஆற வச்சு கொடு. என்னடா சுரேஷ் இங்கே இருக்க? அப்பாவுக்கு என்ன? காதில் சரியான அடி அங்கிள். நீங்கள் போய் பாருங்க, 3வது வார்டு, நான் காப்பி வாங்கிடுறேன். என்னடா ஆச்சு? உன் பையனை பார்த்தேன், எப்படிடா இப்படி ஆச்சு? பஜாரில் உனக்கு 3000 கொடுத்துட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது டூ வீலர்காரன் சரியான இடி, கீழே விழுந்ததில் காதில் பலமாக அடி. அம்மா, உன் ஒய்ஃப் ஸ்கேன் ரிசல்ட் ஒன்றும் இல்லையா, நார்மலாக.
சரி, உன் விஷயம் டாக்டர் என்ன சொல்கிறார்? ஸ்கேன் உள்பட என்னென்னவோ டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணணுமா, கிட்டத்தட்ட 10,000 ஆகுமா. என் ஒய்ஃபை நினச்சி சந்தோஷப்படுறதா, உன்னை நினச்சி துக்கப்படுறதா? வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றி ஐயா, அருமையான ஒரு தகவலோடு இணைந்திருந்தீர்கள். நன்றிகள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.
வானமெனும் வீதியிலே.